என்ன ஒரு ஆச்சரியம்!
என்ன நடந்தது? என்ன நடந்தது? ஒன்றும் புரியவில்லையே. என்னடா என்ன நடந்தது? ஒன்றும் புரியாமல் இருக்கிறது.
வந்திருந்து கூத்து ஆடிட்டு இருக்கிறோம்.
குழந்தாய், வாழ்குவாய் பல்லாண்டு காலம் கீர்த்தியோடு.
சிவபெருமானே, இந்த வனாந்திரத்தில் திடீரென்று உங்களுடைய சுயரூபத்தை அளித்த காட்சி அளித்த காரணம்?
யானை முதல் எறும்பு கடைசி வரை 8000 ஜீவபேதங்களுக்கு படியளந்து கொண்டு வந்து கொண்டிருந்தேன். இந்த அடர்ந்ததோர் நந்தவனை சோலையிலே போய் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு இழப்பு சற்று நேரம் இழப்பாரலாம் என்று இந்த ஊஞ்ச மரத்தில் அமர்ந்தம்பா. அமர்ந்த உடனே என் வலது பூஜ்யத்தின் மேல் சுட்டு சுட்டாக இனிமே நீரானது சுரந்து விழுபோல் இருந்தது. என்னவென்று அண்ணாந்து பார்த்தா ஒரு மூட்டை இருந்துச்சு. இந்த மூட்டையில் என்ன இருக்குது, என்னமே ஒழுகிறது அப்படி சொல்லி மூட்டையை எடுத்து அவுத்து பார்த்தா ஒரு குழந்தையை அறுத்து மூட்டையாக கட்டி வைத்திருந்தார். எப்படி மூட்டையாக?
சரி,
இந்த குழந்தையை இப்படி கொண்டு இருக்காங்களே, பாவம், மாண்டவருக்கு உயிர் கொடுக்கலாம் என்று உனக்கு உயிரளித்தவன் நானே.
நான் எதிரியால் நம்மை கொல்லப்பட்டவன்.
அப்படியா?
என்னை அடித்து மூட்டையாக கட்டி மரத்திலே ஊஞ்சல் கட்டி விட்டார்களா?
ஓஹோ, பலம் இல்லாத உன்னை அடித்து உதைத்து மூட்டையாக கட்டியிருந்தாங்களா?
உண்மை. நான் விளையாடி கொண்டிருந்தேன்.
உனது பெயர்?
என் பெயர் சிகாமணி.
உன் பெயர் சிகாமணி. சிகாமணி, அஞ்சாதே அப்பா, வீரம் வீரம் புஜபல சபரியம் கொடுக்கிறேன். இன்றையத்திலிருந்து நான் உனக்கு வீரம் அளித்ததனால் உன் பெயர் வீர சிகாமணி பெயர் விளக்கட்டும்.
வீர சிகாமணிக்கு,
முடிதாங்கி வேந்தர்கள் யாவராக இருந்தாலும் இன்றையிலிருந்து உனக்கே அடக்கும், உன் புஜபல சபரியத்துக்கே அடக்கும். இன்றையிலிருந்து உன்னை வீர சிகாமணி என்று பெயர் பெறுவாய்.
சிவபெருமான் கையில பிடிச்சிருப்பாரு. அது என் பேர் என்ன?
இது திரிசூலம்.
சூலாயுதம். எங்கே அழகு வைத்து விட்டார்?
சூலாயுதம். பண்ணு குத்துருவாரு.
எங்கே அடகு வைத்து விட்டார்?
அடகு கடையில அடகு வைத்து விட்டார்.
அப்படி இல்ல, நெடுதூரம் படி இழந்துட்டு வரும் பொழுது இது பாரமாக இருக்குதுன்னு சொல்லி நந்தி வாகனத்து மேல் வைத்து விட்டு வந்துட்டேன்.
இல்ல, வனாந்திரத்துல குத்துறதுக்கு விட்டுட்டு அதுக்கு வாடகை விட்டுட்டீங்களா?
இல்ல, நந்தி வாகனத்து மேல் வைத்து விட்டு வந்து விட்டேன்.
பெரிய பாம்பு வந்து பாம்பு எங்க அந்த பெரிய ஊம்பு காணுமே.
ஆமா, அது இங்க வாடகை விட்டாரு.
அது கழுத்திலேயே அருவிட்டு இருந்துச்சு, போய் தண்ணி குடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டேன். இதெல்லாம் சின்ன சின்ன குட்டிங்க.
பால் குடிக்குது. என் அம்மாவை பார்க்கணும்.
ஆமா, சென்று வா.
அம்மா,
வாங்க போலாம்.
அம்மா,
மகனே, என்னப்பாச்சு
அம்மா, நான் வனாந்திரத்தில் என்னுடைய அசலாத்து பிள்ளைகளோடு என் சிறு சோட்டு பாலோடு விளையாடி கொண்டிருந்தேன்.
மகனே? ஓஹோ
என்ன திடீரென்று யாரோ என்னை தாக்கினார்கள்.
ஓஹோ.
அதுதான் எனக்கு தெரியும்.
ம்.
பிறகு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. மீண்டும் நான் முழித்து பார்க்கின்ற பொழுது என் முன்னிலையிலே சிவபெருமான் நின்று கொண்டிருந்தார்.
ஓஹோ. பிறகு?
பகவானே, இப்படிப்பட்ட வனவனாந்திரத்தில் என் முன்னால் காட்சியளிக்க வேண்டிய காரணம் என்ன, என்ன நடந்தது என்று கேட்கின்ற பொழுது, யாரோ உன்னை அடித்து துண்டு துண்டாக வெட்டி மூட்டையாக கட்டி இந்த மரத்திலே ஊஞ்சல் கட்டி விட்டு போய்விட்டார்.
ஓஹோ. ஏ. ம். ஓஹோ. ம். ஓஹோ.
நான் இந்த மூட்டை அவிழ்த்து பார்த்தேன், உன்னுடைய உருவம் தெரிந்தது.
ஏ. ஓஹோ.
நான் சிவகணங்களால் உனக்கு உயிர் கொடுத்தேன் என்று சிவபெருமான் சொல்லி சிகாமணி என்ற எனக்கு வீர சிகாமணி என்று பெயர் வைத்து
ஏ. ஓஹோ. ம். ஓஹோ.
உனக்கு வீரம் தீரம் புஜபல பராக்கிரம் அனைத்தும் கொடுக்கிறேன் என்று வீரத்தோடு வாழ வேண்டும் என்று வீர சிகாமணி என்று பெயர் வைத்து மாயமாக மறைந்து விட்டான்.
ஏ. ஏ. ஓஹோ.
என்னை தாக்கியவர் யாராகமா இருக்கலாம்?
கண்ணே, இது நாள் வரையிலும் மனதிலே பூட்டி கொண்டு இருந்த விஷயத்தை இன்னைக்கு மட்டும்தான் உங்ககிட்ட சொல்றேன்.
அம்மா,
அப்பா,
நடந்தது என்ன?
நீயோ சிறுவர்களோடு நீ விளையாண்டு கொண்டு இருக்கும் பொழுது உன்னை அடித்தவர்கள் யாரு?
தாயே,
உன் தாயோட அரண்மனை எங்க இருக்குது? உன் தாய் ஏன் இங்க இருக்கிறேன்? எனக்கு நடந்த துன்பங்கள் என்ன தெரியுமாப்பா?
இருக்க இடமில்லாமல் பலிக்கு காடு என்று சொல்லப்பட்ட வனாந்திரத்தில் இப்படி அலைய வேண்டிய காரணம் என்ன?
ஆமாப்பா, அதாவது உனக்கு அப்பா பெயரும் அப்பனசாமி.
என் தந்தையின் பெயர் அப்பண்ணசாமி.
ஆமாப்பா, உங்க அப்பாவுக்கோ 2 தமையன்மார்கள் இருக்கிறாங்க.
சரி, சித்தப்பாமார்கள்.
ஆமாப்பா, உனக்கு சித்தப்பா 2 பேர் இருக்கிறாங்க.
சரி.
இருவருக்கு திருமணம் செய்து வைத்தோம். மனைவியுடைய பேச்சை கேட்டு உன் தந்தையார விஷ வைத்தே கொன்னுட்டாங்கப்பா.
அம்மா, கூட பிறந்த அண்ணன் என்று பாராமல் விளங்கி என் தந்தைக்கு விஷத்தை கொடுத்து மடித்து விட்டார்களா?
கண்ணு, அந்த சொத்து மேல ஆசைப்பட்டு நிறைமாத கர்ப்பிணி என்று பாராமல் என்னை அடித்து துன்படுத்தி நான் செத்துட்டேன்னு சொல்லி இந்த காடகத்துல தூக்கி வீசிட்டாங்கப்பா.
அம்மா, ஐயோ, சொத்துக்கு ஆசைப்பட்டு அம்மா, தாயே, என்ன பெற்றவளே மகனே, சண்டாள பாவி கொல்ல தூணிந்தாரா?
ஐயோ அந்த மண்ணுக்கு ஆசைப்பட்டு
ஐயோ தெய்வமே.
என் அப்பாவை மடிக்காதே அவன் துணிந்தாரம்மா.
சண்டால பையன் மட்டும் உன் தந்தையார் மடித்து விட்டார் அப்பா.
தாயே, கொட்டினால் தேன்பார், கொட்டினால் தேனன்பார், கொட்டாவிட்டால் பாரிலே பகல் பிள்ளை போச்சு என்பார்களா?
ஆமாப்பா.
அம்மா,
மகனே.
மண்ணுக்கு ஆசைப்பட்டு என் அப்பாவை மலிக்க துணிந்தார், சொத்து ஆசைப்பட்டு என் தாயை கொல்ல துணிந்தார்.
ஆமாப்பா. ஆமாப்பா.
பஞ்சமா பாதகன். தாயே, அந்த பழி வாங்கக்கூடிய எண்ணம் கொண்ட சண்டாளனை வஞ்சத்துக்கு வஞ்சகம், பழிக்கு பழி நான் வாங்க வேண்டும்.
மகனே. ஆமாப்பா. ஆமா.
நான் போய் வரேன்.
போயிட்டு வாப்பா.
அம்மா, பத்து முத்து என்று சொல்லக்கூடிய கணிஸ்கர் அவன் சொத்தில் இருந்து அன்பளி கொடுத்துட்டான்.
ஆமா.
ஒரு காணி கொடுக்க மறுகாணி மறைபொழுது அஷ்ட பாய்க்கத்தோடு ராமா கற்பனம். நான் போயிட்டு வரேம்மா.
கண்ணே, வீரத்தோடி தீரத்தோடியும் சொத்துக்கு ஆசைப்பட்டு தந்தையார மடித்தாங்களே, அந்த சண்டால பாவிகளை வேணும் வேணுங்களை கொடுத்து துரத்துப்பா.
அம்மா,
ஆமா.
வீரசிகாமணிக்கே வாடா, இழுத்து கொண்டு வா சண்டாளனை.
தம்பி பெரு நிருப்பிடம். ஏய், ஒரே சாமான் போய்
ஏய் கண்ணு பேசுறதெல்லாம் கூடாது, போட்டுறணும்.
நீ யாரு?
நெட்டு சிக்கெல்லாம் மேல கொடாடி தப்பு இல்ல.
ஏடா வந்த வந்த எங்களை எல்லாத்தையும் பிடிக்கிற அடிக்கிற நீ யாரா முதல்ல?
யாரு? சொத்து காசப்பட்டு கண்ட துண்டமாக்கி முட்டக கட்டி அந்த மரத்திலே முடிந்து வைத்தாயே.
நாங்க படுத்துறது தெரியுமா? எங்க பொண்டாட்டி பேச்சு கேட்டு நீங்க அவளை கூப்பிடுறா ஃபர்ஸ்ட்.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. அடியே விழுல. அங்க பாரு, அங்க பாரு.
ஏங்க யாரு இந்த பையன் வந்தா அவன் பாட்டுக்கு அடிக்கிறான். ஒரு தலைவாரி பையனை கூப்பிட்டு வந்து அவனும் போட்டு அடிக்கிறான். யார் நெப்பு கட்ட புண்டையாரு பார்த்து நிக்கிற யாரு பையன்?
என்னாச்சு என்னாச்சு என்னப்பா?
ஏய் யாரா பையன் நீ?
யாரா யாரா சொத்து காசப்பட்டு மண்ணு காசப்பட்டு எங்க அப்பா விஷம் வச்சு கொள்ளல,
யாரா நீ? சரி
சரி
எங்க அம்மாவை கொண்டு போய் கிட்டிக்கோல் போட்டு கருவ கலக்கி என் தாயை பழி வாங்கல.
யாரு?
கொடிய பாதகையே.
தெரிஞ்சு போச்சா?
ஏங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு.
எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சா? அப்ப சரி விடு.
வாச்சார வாச்சார போடுறாங்க, வாச்சார போடுறா.
அங்க பாரு.
வாழ்வு சில காலம், தாழ்வு சில காலம். சண்டாள பாவிகளா, கொட்டினால் சேலன்பார், கொட்டாவிட்டால் பாரிலே பகல் கூத்து என்பார்களா?
அங்க பாரு, அங்க பாரு.
சரி.
ஆம் என்ற காலம் வந்தால் யானையை பூனை வெல்லுமாம், போகும் என்ற காலம் வந்தால் கண்ணை காகம் கொத்துமா.
இது கருநெருப்பு. ஏய், இப்ப உங்க ஒப்பனை கொண்டது கோயால கொண்டது நாங்க தான். இப்ப என்னங்கிற என்னங்கிற சொல்லு.
பாவம் என்று சொல்லி
ஆ.
பாவம்னு சொல்லி
ஏங்க என்னங்க வாய் புண்டியா பேசிருக்கீங்க? இடிக்க கூடாதுன்னாரா?
ஐயா அம்மா அங்க பாரு.
என்னடி அக்கா என்னை எத்தனாயிரம் அடி அடிச்சிருப்பாங்க. ஒரு ஆம்பளை என்னடா அடி
அங்க போய் உட்கார்ந்து முடிக்கிறாங்க, இழுக்கிறாங்க, போய் இழுக்கிறாங்க,
ஏய் ஏய் டேய் கோயால டேய் குஞ்சு கூதி.
இழுக்கிறாங்க.
ஏய் ஏய் நில்லு. ஏய், இந்த தேவடிய வந்துட்டாள. உசுரோட இருக்கிறியா?
எப்படி?
தாய் லஞ்சம் வாங்கி தருது இழுக்கிறாவில,
உசுரோட இருக்கிறியா?
ஏய் ஏய் இங்க வாடி, ஏடி அவ சென்னுவாடி.
இழுக்கிறாவில லஞ்சம் வாங்கி தருது.
தின்னுக்கிட்டு உட்காந்து
ஏய் ஏய், இங்க பாரு, எங்க வீட்டுக்காரர் ஒரு ஈடாட வைக்காத.
வாயில பாரு.
போடு தம்பி போடு.
ஏய், எத்தனை அடி அடிச்சினாலும் துணுந்தோய்க்கிற கல்லாட்டு நிப்பேன்.
ஏய் ஏய் டேய் இருடா, டேய் டேய், நீ பொம்பளை தானே?
என் புருஷன்.
டேய் இங்க வாடி, இங்க வாடி, இங்க வாடி.
சந்தேகமா பொம்பளையா பாக்குறியா?
அக்கா தெரியாம செஞ்சுட்டாக்கா. அக்கா எங்களை மன்னிச்சுக்க அக்கா. அக்கா ஏ வாங்கடியே நெப்பு கட்ட புண்டைங்களா?
அங்கே பாரு,
எங்களால வாங்க முடியாது.
ஆமா அக்கா.
ஐயோ அப்பா,
அங்கே பாரு,
அம்மா, ஐயோ அம்மா,
ஏய் ஏய், யாரு காலை புடிச்சாலும் இவன் ஏறுனத்துக்காரி காலை நான் பிடிக்க மாட்டேன்.
அப்பே
டேய் இவனை போடுறா. டேய்
ஏய் ஐயோ அம்மா.
வாடாங்க, வாடாங்க. ஏங்க நல்லா உட்கார வைக்கிட்டு வாப்பாங்களா?
ஏய்
நல்ல பேர் பையனே போடாத பக்கம்.
இங்க பாரு, உங்களை இங்க பாருங்க, உங்களை நான் மன்னிக்கணும்னா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லணும், அப்பதான் உங்களை மன்னிச்சுங்கிற பேரு.
அவன் வாய் பாரு பஜ்ஜுமுக்கா பஜ்ஜுமுக்கா.
நீ போட்டு கொல்றா, என்ன போட்டு கொல்றா.
தாண்டா.
அங்கே பாரு.
ஏய் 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 ஏய்,
அவனே தான் இந்த பையன் மாட்டிக்கிறான். அங்கே பாரு.
கண்ணே மகனே, என்னதான் இருந்தாலும் நான் தூக்கி வளர்த்துற பிள்ளைங்க.
நிறுத்தமாட்டேங்கிறான் இவன். டோயடக்கு டோயடா கொண்டு அடிச்சுக்கிட்டு.
இவ சீலைய முழங்கால் கூட தெரியும், ஓராஜா வெட்டி விடுவாங்க.
எனக்கு ஒரே ஒரு ஆசை, ஏங்க அவன் புண்டைய மட்டும் கிழிக்கிறீங்க.
கூப்பிடுங்க,
கூப்பிடுங்க.
அந்தார வழி ஓடலாம்.
குமாரனா கண்ணே, அம்மா ஆயிரம் தான் இருந்தாலும் சரி, நான் எடுத்து வளர்த்தின குழந்தைங்க, நான் அடிக்கலாம் பிடிக்கலாம். ஆயிரம் தான் இருந்தாலும் என் மகன் என் குழந்தைய அடிச்சா எனக்கு மனசு வலிக்கும் இல்லப்பா. அதனால அவங்க என்னைக்கு செஞ்ச தப்ப மறந்து என் காலை பிடிச்சாங்களோ அன்னைக்கே அவங்க செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிட்டப்பா. இனிமேல் அவங்களை அடிக்க
தாயே,
இதுதான் எங்க அக்கா.
இருங்க நீ ஊன்னு மட்டும் சொல்லு, இவள ஓத்து கொண்டு வந்துடுறேன் நானு.
அம்மா
இவளை கிழிச்சு விட மாட்டேன்.
என்னடா வாசத்தை இருக்கிற கட்டாலும் பெண் புத்தி பின் புத்தி நிரூபித்து காட்டி விட்டார்.
ஆமா
மகனே,
பஞ்சமா பாதகம்.
அக்கா அக்கா, நீ எப்படி ரத்தமா இருக்கிறனால மன்னிச்சுட்ட.
ஏமா ஆமா.
அவனை கண்டவனுக்கு படுத்து பெத்திருப்பியாட்ட.
டேய் தம்பி, டேய் நீ அதெல்லாம் பண்ணாத.
போய்
அந்த கோல் எடுத்து விட்டு ஆத்தாவை சிரிச்சுட்டு விட்டு போ.
தூக்கு தூக்கு, ஓடு ஓடு.
ஓடுறா, துரத்திட்டு ஓடுறா.
எதுல
செய்த தவறை உணர்ந்துட்டாங்க. அதனால இவங்களை மன்னிப்பதுதான் நம்ம பெரியவங்களுடைய கடமை.
ஆமா.
அதனால நான் எடுத்து வளர்த்தன குழந்தைங்க ஏதோ பெண்கள் பேச்சை கேட்டு இவங்க தவறா எங்களை அடிச்சு துன்படுத்திட்டாங்க. இருந்தாலும் இருக்கட்டும்பா. நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அக்கா, அதாவது இவ்வளவு நாளா வந்து எங்க புருஷனும்
விழிக்கிறாம்பார் திருட்டு மொழி
என்ன சொல்றேன்னா,
திருட்டு புண்டா.
மகளுக்கு ஆசைப்பட்டு சொத்துக்கு ஆசைப்பட்டு
என்ன சொல்றனா?
ஒண்ணுமே சொல்ல பேச.
இருப்பா இருப்பா, அவங்க கொஞ்சம் தெரியாத புத்தியில பேசுறாங்க, கொஞ்ச நேரம் போயிடும்.
ஏங்க அக்கா, அறியாத புத்தியால தெரியாத பண்ணிட்டோம், தெரியாத புத்தியில அறியாத பண்ணிட்டோம்.
ஆமா. சரி.
அதனால என்னங்கிற ஒரு பெரிய பாறாங்களை எடுத்தும் பயல கொன்று.
ஏய் அக்கா, அதாவது நாங்க தெரியாம ஒரு தவறு செஞ்சிட்டோம்.
ஏமா அம்மா
அதனால நீங்க பெரியங்க இல்லவா, அதாவது எங்களுக்கு பிள்ளைங்க இல்ல, நம்ம நாட்டை ஆடுறதுக்கே கணவன் மகளுக்கு தகுதி கிடையாது. நம்ம மகன் இருக்கிறான்ல, அவனுக்கு பட்டத்தை கட்டி நாட்டினுடைய பொறுப்பை அவனுடைய இடத்துல ஒப்படைக்கலாமே.
இவ்வளவு மட்டும் அவங்க சுத்தமானங்களா? ஆமா
மகனே
தாயே,
வீரசிகாமணி, அதாவது என்னைக்கு அண்ணன் என்று பாராமல் நாங்க மனைவியுடைய பேச்சை கேட்டு நாங்க அடித்து கொலை பண்ணணுமோ அப்பொழுதே நாங்க இந்த நாட்டை ஆள்வதற்கு எங்களுக்கு தகுதி இல்லை, நாங்க பாவம் செஞ்சவங்க.
அம்மா,
அதனால இந்த நாட்டையும் இந்த வீட்டையும் இந்த சொத்து சுகத்தை எல்லாம் உன் மக வீரசிகாமணிக்கு நாங்க எழுதி கொடுக்கிறோம். இந்த நாட்டை இவனே ஆளட்டும்னு சொல்லி பெரியவங்களா பார்த்து உனக்கு பட்டம் சூட்டுறாங்கப்பா.
அப்படியா
இப்பொழுதே இந்த நாட்டை நீயே ஆண்டு கொள்பா.
தாயே? தாயினுடைய வாக்கு தலைக்கு மேல்.
ஆமா
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயிலும் சிறந்த கோயிலும் இல்லை, அன்னையும் பிதாவும் முன்னர் தெய்வம் ஆழம் சென்று தொடர்ந்து சாலகம் என்று சார்ந்த ஒரு வாக்கு.
ஆமாப்பா.
அப்படி ஆகட்டும். தங்கள் வார்த்தை ஏற்று இதோ மணிமகத்தை சூட்டிக் கொள்கிறேன்.
பட்டங்கள் தாரித்தாரே தாயாரும், பட்டங்கள் தாரித்தாரே,
கத்தி கத்தி இருக்கு பாரு, கத்தி கத்தி கையில கூட அவ்வளவுதான்.
பட்டங்கள் தாரித்தாரே.
எங்க அண்ணன் பையனை வச்சு பாக்குறோம்.
அண்ணே,
நாங்க தெரிஞ்சோ
அம்மா,
அதாவது உங்க சிறிய தந்தை போல சித்தப்பா மாதிரி நீதி நேர்மை கடமைய நாம என்னைக்குமே வழிபடணும்பா, பின்பற்றணும்.
தெரியாதோ தப்பு பண்ணிட்டோம்.
அவங்கள மாதிரி நீ இந்த மாதிரி பண்ணினா நாளைக்கு நாடாள கூடிய உனக்கு தகுதி இருக்காது.
அம்மா, யார் ஒருவர் செய்த தவறை உணர்ந்து நான் செய்தது தவறு என்று சொல்லி மன்னிப்பு கேட்டு ஆனால் மனவிட்டு நமக்கு விட்டு கொடுக்கிறாரோ அவரை மன்னிப்பதுதான் பக்குவம், பெருந்தன்மை.
ஓஹோ. ஆமா ஆமா. ஓ ஆமாப்பா ஆமாப்பா.
அப்படி ஆகட்டும். உங்களை மனம் பொறுத்து என்னுடைய அன்னாரை போல் அப்பண்ண சாமியை விட போல் இந்த மதுரை நகரை நான் ஓர் குறையன்கள் அரசாட்சி செய்து மக்களை குறையில்லாமல் படிக்கு ஆட்சி புரிந்து வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும் மகனே.
ஆகட்டும்பா.
பாயப்பா.
ஒரு ஆண்டு முறை.
இன்னும் கருவாட்டு நாடகம் இல்லையே வீரசிகாமணி பட்டாபிஷேகம் என்ற நாடகம் எங்களால் தெரிந்தவரை எங்களால் முடிந்தவரை இச்சபையிலே அரங்கேற்று செய்தோம். ஏதேனும் நடை உடை நடைப்பாவனை உடைப்பாவனை ஏதாவது பிழைகள் இருந்தாலும் சொற்குற்றம் அச்சர பிழை எது இருந்தாலும் சரியே, தங்கள் வயிற்றிலே ஒரு பெண் குழந்தையான பிரிந்து ஏதாவது தவறுகள் செய்தா அதை எப்படி மன்னித்து மறைக்கிறீர்களோ அதுபோல் எங்கள் தவறுகளை மன்னியுங்கள் மரங்கள் என்று இரு கரம் கூப்பி வணங்குகிறோம் வணங்குகிறோம்.
சத்தி சத்தி அப்படிங்க வர
இருந்தாலும்
நாடகம் இத்தோடு இந்நாடகம் முற்று.
முடிவெற்றது. ஆனா சுற்று வட்டாரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை ரசிக பொதுமக்கள் நம்மள விடிய 30 வரைக்கும் தூக்கத்தையும் பொற்படுத்தாம மதிப்பு மரியாதைக்குரிய ஆமா ஆமா
ஆமா ஆமா, கொட்டும் பனி என்று பாராமலோ அடிக்கும் குளிர் என்று பாராமலோ நாடகத்தை பார்த்தவர்களோ இன்ன அருமையா செல்வம் ஐயா அவர்களோ எப்படி எப்பெல்லாம் ஊர் பொதுமக்கள் எல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா?
ஆமா
வண்டி இது பேர் ஹெல்மெட்டு ஐஸ் கட்டி தனியாட்டங்குது.
ஓ நாராதி மாலருக்கும் தேவாதி தேவருக்கும்
அல்லிலேலோ சாமி கொப்பிலேலோ ஓ கொப்பிலேலோ கோபால கண்ணனுக்கு கொப்பிலேலோ.
விளங்கப்பட்ட பச்சையம்மன் அருள் பெற்று என்றென்றும் என்றென்று சுகத்தோடே வாழ வேண்டும் என்று எங்கள் மனமாற வாழ்த்துகிறோம். அருள் தாயே.
நன்றி நன்றி, வணக்கம்.